மீனராசி அன்பர்களே, இந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் தான் செய்யக்கூடிய பிஸ்னஸ்லேருந்து வரக்கூடிய அந்த லாபம், அதில் இருக்கக்கூடிய ஆதாயங்கள், இதோடு சேர்ந்து ஏதோ ஒரு ட்ரஸ்ட் போன்ற விஷயங்களை அந்த பிஸ்னஸோடு தொடர்பு படுத்திட்டீங்கன்னு சொன்னால் நல்ல பலனை அடையலாம். ஏன்னா சூரியன்னு சொன்னால் தயால குணம், இரக்க குணம், பிறருக்கு உதவக்கூடியது. இதை யார் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சூரியன் பலனை தருவார் அப்படின்ற ஒன்று இருக்கிறது. அதனால யாருன்னு ஒருத்தர் ஒரு பிரபல்யமானவர் வந்து நல்ல விஷயம் பண்றாருன்னா நிறைய பேர் வந்து அவருக்கு தீவிரமா ஃபேன் ஆயிடுவாங்க. இதை இவங்களை போல உண்டா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. எதனாலன்னா அவங்க நல்லது பண்றாங்கன்ற எண்ணத்திற்காக. அப்படி நீங்க ஏதோ ஒரு நல்ல காரியத்துல உங்களை ஈடுபடுத்திக்கலாம். தர்மம் செய்யலாம், அறக்கட்டளைகளோடு உங்களை தொடர்பு படுத்திக் கொள்ளலாம். அதெல்லாம் செய்யறது ரொம்ப நல்ல விஷயம். அப்படி செய்யக்கூடியவர்களுக்கு வந்து வாழ்வாங்கு பல தலைமுறைக்கு பிறகு கூட அவருடைய பெயர் வந்து நிலைத்து இருக்கும். அதற்கு காரணம் வந்து சூரியன். சூரியன் 5ல் இருக்கிறதுனால இந்த விஷயத்தை நீங்க செய்யலாம். 5ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால மேற்சொன்ன பலன்லாம் கிடைக்கும். சுக்கிரன் வந்து சேர்றதுனால உங்களுடைய திறமைகளை, கலைகளை அபிவிருத்தி செய்து கொள்ளலாம். 6ஆம் இடத்திற்கு சூரியன் வரும்போது சத்துரு ஜெயம் உண்டாகும். ஜென்மசனி காலமா இருக்கு. அது இல்லாம உங்களுடைய தசை வந்து உங்களுக்கு கஷ்டமான தசையா இருந்தா ரொம்ப காலமா நீங்க போராடிட்டு இருந்திருக்கீங்கன்னு சொன்னா சூரியன் 6ஆம் இடத்துல வரும்போது ஒரு தீர்வு உங்களுக்கு தெரியும். கடன் வாங்கிட்டேன், அந்த கடனை அடைச்சிட்டே இருக்கிறேன், ஒரு ஹோம் லோன் வாங்கிட்டேன், 20 வருஷத்துக்கு போட்டுட்டேன், 20 வருஷம் அந்த கடனை அடைச்சுதான் ஆகணும், எனக்கு இவ்வளவுதான் சேலரி வரும், அப்ப நடுவில் அதுல இருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொன்னா இப்ப கூடுதல் வருமானத்திற்கு வழி தெரியும். அப்போ நீங்க வந்து அந்த லோனை வந்து சீக்கிரம் அடைக்கலாம். இந்த பலனை சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார். உடல் உபாதை இருக்கிறது, லைஃப் லாங் வந்து மெடிசன் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும். இது சுகர் பிபின்னு சொன்னாலும் இருக்கும். அப்போ அது அந்த மருந்துகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்வதற்கு உணவு முறையும் உடற்பயிற்சி முறையும் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இதெல்லாம் செய்ய முடியும். எதனால? 6ல சூரியன் இருக்கும்போது இந்த விஷயங்களை செய்ய முடியும். 6ல சூரியன் இருக்கும்போது இதற்கான ஞானம் வரும், அதை செய்வதற்கு நேரம் கிடைக்கும், அதை செய்வதற்கு உடல் பலமும் மனோதிடமும் இருக்கும். உடல் பலம்னு சொன்னா பயிற்சி செய்யறதுக்கு, மனோதிடம் சொன்னா என்னன்னா உணவு கட்டுப்பாடு. நான் டயட்ல இருக்கேன்னு சொன்னா சில பொருட்கள்லாம் சாப்பிடக்கூடாது. அதை சாப்பிடாம இருக்கணும்னு சொன்னா அது சாப்பிட்றதுக்கு ஆசை இருக்கு, வலுக்கட்டாயமா நான் வந்து சாப்பிடாம இருக்கேன், என்னை வருத்திக்கிறேன் அப்படின்றது சரியான முறை கிடையாது. அதுல வந்து நமக்கு உண்மையிலேயே மன ரீதியாகவே பெரிய பற்று இல்லாம போயிடணும். அப்படியாக மனோதிடமும் உங்களுக்கு இருக்கும். உங்களை சரிப்படுத்தி கொண்டு நல்ல பலவானாக உங்களால் ஆக முடியும். பலவான் என்பது உடல் ஆரோக்கியத்தின் மூலமா. அதே போல கடன் பிரச்சனை இருக்கு, அந்த கடன் தான் உங்களை படுத்திட்டு இருக்கு, அதனால தூக்கம் கூட இல்லை, கடன் அடைக்கிறதுக்கு வழி கிடைச்சிரும். வேலை செய்யற இடத்துலயோ பிஸ்னஸ் பண்ற இடத்துலயோ யாரோ உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்குறாங்க, அவங்க பெரிய ஆளா இருக்கிறாங்க, ஒண்ணுமே பண்ண முடியல அவங்களை எதிர்த்து. அப்போது அதற்கு ஒரு தீர்வு, அதற்கு ஒரு உபாயம் உங்களுக்கு தெரிய வரும். 6ல சூரியன் இருக்கிறதுனால இந்த விஷயம் நடக்கும்.